சன்மார்க்க பெரும்பதி வருகையை பற்றி ஆனந்தநாத சண்முக சரணாலய சுவாமிகளுக்கு பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு பிரஜோத்பதி வருடம் சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி வள்ளல் பெருமானார் கடிதம் ஒன்று எழுதியிருந்தார். அதில் பலவகைப்பட்ட சமய பேதங்களும் சாத்திர பேதங்களும் ஜாதி பேதங்களும் ஆச்சார பேதங்களும் போய் சுத்த சன்மார்க்க பெரும் நெறி ஒழுக்கம் விளங்கும். அது கடவுள் சம்மதம். இது இருபத்தி ஒன்பது மாதத்திற்கு மேல் இப்போது வருகின்ற நமது கடவுள் இதற்கு முன் சமய சாத்திர புராணங்களில் வந்ததாக சொல்லுகின்ற பலவகைப்பட்ட ஏற்பாட்டு கர்த்தர்கள், மூர்த்திகள், கடவுளர், தேவர், அடியார், யோகி, ஞானி முதலானவர்களில் ஒருவர் அல்ல என்று கூறிவிட்டார்கள். ஆக சன்மார்க்க பெரும்பதி வருகை என்று பனிரெண்டு நாலு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டில் இன்னும் இருபத்தி ஒன்பது மாதத்திற்கு மேல் என்பது பனிரெண்டு ஒன்பது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஆகும். இவ்வறிவிப்பினை பார்த்த பெருமானார் மீது அதீத பற்றும் கொண்ட சன்மார்க்க தொண்டர்கள் இருபத்தி ஒன்பது மாதம் கடக்க வரும் காலத்தில் பெரும்பகுதியான மக்களிடையே பெரும் அற்புதம் நடக்கப் போவதாக வெகு விமர்சனையாக பறைகொட்டத் தொடங்கினர். விஷயம் காட்டுத்தீ போல் மூண்டது. இச்செய்தியை அறிந்த எந்த விளம்பரத்தையும் தற்புகழ்ச்சியையும் ஆரவாரத்தையும் விரும்பாத கருணையே வடிவான நம் வள்ளல் பெருமானார் இவ்வாறு கேள்வியுற்று அனைவரும் திரண்டு சித்தி வளாகம் வந்தால் பலருக்கும் பொருள் செலவு, அலைச்சல் போன்ற துயரத்தை அடைவார்கள் என்று எண்ணி சித்தி வளாக விளம்பரம் ஒன்றை உலக அறிவிப்பு பத்திரிகையாக அறிவித்து எழுதினர். எழுதிய நாள் எட்டு ஒன்பது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூன்று ஆகும். ஞான சித்திபுரம் என்றும் உத்தர ஞான சிதம்பரம் என்றும் பிரமாணிக்கப்படுகின்ற வடலூர் சத்திய ஞான சபைக்கு முக்கிய சம்பந்தமுடையதாகி அடுத்த கருங்குழி எல்லை மேட்டுக்குப்பத்தில் வழிபடப்படுகின்ற சித்தி வளாகத்தில் வந்திருக்கின்றவர்களும் வருகின்றவர்களும் வர போகின்றவர்களுமாகிய ஜனங்களுக்கு அறிவிப்பது. மேற்குறித்த இடத்தில் இந்த மாதத்திற்கு அடுத்த புரட்டாசி மாதம் ஐந்தாம் தேதியில் அற்புத விளக்கம் நேரிடுவதாக ஒரு வதந்தி வழங்கப்படுகின்றது. அது கேள்விப்பட்டு நம்புதலோடு நீங்கள் நீர்களும் பொருள் வகையாலும் தேக வகையாலும் உழைப்பெடுத்து கொண்டு பின்பு நிட்டூரப்பட்டு கொள்ளுதல் வேண்டாம். அந்த கேள்வி உண்மையல்ல. இவ்விடத்தில் அற்புதம் விளங்குவது மெய்யோ பொய்யோ, இந்த காலமோ எந்த காலமோ, ஆகலில் இந்த அறிவிப்பினால் ஜாக்கிரதையோடு உங்கள் உங்களுக்கு அடுத்த காரியங்கள் எவையோ அவைகளை செய்வீர்களாக. இங்ஙனம் சிதம்பரம் ராமலிங்கம் என்றும் எழுதியிருந்தார்கள்.